கண்ணில் கருணையும் மண்ணில் அமைதியும் நிறையும் அவர் வரவில். விண்ணின் தேவன் அவர் நம்மில் நிறைந்து விட்டால் புலரும் புது விடியல். வருவீர் நண்பரே, வருவீர் நண்பரே, உண்மை விடுதலை அடைந்திடவே. விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி. விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி. உயிர் நண்பர்களே, அன்பின் சொந்தங்களே, ஒன்று கூடியே வாருங்களே. உண்மை விடுதலையை நாம் சுவாசிக்கவே நம் இறை மகன் பிறந்துள்ளார். வாருங்கள், பாடுங்கள். விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி. விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி.
இப்போது வேண்டாத பிள்ளைகள் இருந்தால் இங்கு வந்தால் இங்கு கிடைக்கும். இதோ ரமா அவர்களை இங்கு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்த நிகழ்ச்சி என்பதை அவரே எங்களுக்கு அறிவிப்பார். இதோ வாருங்கள், நத்தார் பாப்பாவை நாங்கள் இப்போது அறிமுகப்படுத்த வேண்டும். நத்தார் பாப்பா மிக தொலைவில் இருந்து வந்தவர். அப்படித்தானே? எந்த நாட்டிலிருந்து வந்தவர்? வாருங்கள் வாருங்கள்,
கொஞ்சம் பொறுங்க.
ஐயோ வாருங்கள். யாரென்று தெரியுமா இவரை? இவர்தான் உங்களோட நத்தார் பப்பா அண்டைக்கு. சரி,
நன்றி. இதனைத் தொடர்ந்து இங்கே இந்த ஹோலை எங்களுக்கு தந்து எங்களோட பாதுகாப்பாக நின்று எங்களுடைய உதவி செய்கின்ற ஹவுஸ் மைசரினுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம்.
எங்கே பலத்த கரகோஷத்தை கொடுக்க வேண்டும்.
இவ உண்மையிலேயே என்னோடு இந்த மண்டபம் எடுத்து நான் தொடர்ந்து இங்கே ஒரு 7-8 ஆண்டுகள் நடத்தி வருகின்றேன். எனக்கு முழு ஒத்துழைப்பும் என்னுடைய விருப்பத்தை கேட்டு எனக்கு என்னோடு ரொம்பவும் ஒத்துழைக்கிற ஒரு அன்பான நல்ல நண்பி. இப்போவே நான் ஹால் எல்லாம் புக் பண்ணிட்டு அடுத்த வருஷம் 8ஆம் தேதி டிசம்பர் மாதம். இவவுக்கு என்னுடைய பாராட்டுகளும் நன்றிகளும். Ich danke dich.
கரகோஷத்தை கொடுக்கும் போதுதான் அவருக்கு தெரியும், அவருக்கு தமிழ் விளங்காது. அதனுடைய கரகோஷத்தை கொடுங்கள்.
Dankeschön, ich mag das sehr gerne und ich wünsche frohe Weihnachten.
Danke. Vielen Dank. இதைத் தொடர்ந்து ஏல விற்பனை. ஏல விற்பனையை தொடர்ந்து இசை, இந்த இசையின் கதையில் பங்கு கொள்கின்ற அனைத்து பிள்ளைகளையும் வரும்படி அழைக்கின்றோம். அதற்கு முன்பாக நன்றி உரை வழங்க வருகின்றார் திருமதி அனிதா விக்னேஸ்வரன்.
நன்றி உரை சொல்வதால் நிகழ்ச்சி நிறைவடைந்தது அர்த்தமல்ல. நன்றி உரை இறுதியில் சொல்வதால் எங்களுக்கு உணவும் பரிமாற இருப்பதால் நன்றி உரை கேட்க மாட்டீர்கள். அதால் இப்பொழுது நன்றி உரை, அதன் பிற்பாடு உங்களுக்கு தொடர்ச்சியான நடனம் இருக்கின்றது. அதற்கு முன்பதாக உங்கள் பங்களிப்பு நேரமும் இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது நன்றியுரை, அதனைத் தொடர்ந்து முன்னுக்கு டொன்பொஸ்கோ ஞான செல்வம் ஏல விற்பனை, அதற்கு பிற்பாடு நீங்கள் ஆவலுடன் காத்திருக்கும் நடனம் காத்திருக்கின்றது.